ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் ஐம்பது நாள் சேமிப்பு சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக சேமிக்கவே முடியலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஐம்பது நாள் சேமிப்பு சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னால் சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சேலஞ்சை வந்து அக்செப்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே வந்து முயற்சி தான் வந்து நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சின்ன சின்ன சேமிப்பு தான் வந்து நம்மளோட சேமிப்பை வந்து அதிகமாக்கும். அதனால் இந்த மாதிரி முப்பது நாள் சேமிப்பு, ஐம்பது நாள் சேமிப்பு சேலஞ்செல்லாம் அக்செப்ட் பண்ணி சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்புங்கிறது ஏன் அவசியம் அப்படின்னு நான் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறதுக்கான காரணம், சேமிப்பு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கஷ்ட காலத்தில் வந்து நம்மளுக்கு உதவக்கூடிய ஒன்று. இன்னொருத்தங்க கிட்ட வாங்குறோம் அப்படின்னா அது வந்து கடன் தான். நம்மளோட காசை நம்ம சேமித்து வைக்கும்போது அது வந்து நம்மளோட கஷ்ட காலத்தில் வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவதாக வந்து நிறைய பேரால் வந்து நான் சேமிக்கிறேன், கொஞ்ச நாள் சேமிக்கிறேன், அதுக்கப்புறம் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கு வந்து டார்கெட்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த குறிக்கோளை நோக்கி நம்ம போகும்போது அதை நம்ம ரீச் பண்ணியிருப்போம். இப்போ எந்த டார்கெட்டுமே இல்லாமல் சேமிக்க ஆரம்பித்தோன்னா ஒரு பத்து நாள் சேமிப்போம், அதுக்கப்புறம் சேமிக்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா சேமிக்கணும், இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கணும்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சேமிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்காக பணம் ஒதுக்குவோம், எடுத்து வச்சு சேமிக்க ட்ரை பண்ணுவோம். இப்போ இந்த ஐம்பது நாள் சேமிப்பு சேலஞ்சில் நம்ம எவ்வளோவா வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஐம்பது நாள் பார்த்தீங்க அப்படின்னா நாளில் பார்க்கும்போது ஐம்பது நாள், வாரமாக வந்து இது ஏழு வாரம் வரும். மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் வரும். ஸோ இதை வந்து மூணு விதமாக நம்ம சேமிக்க போகிறோம். நான் தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்புன்னு மூணு விதமாக சேமிக்க போகிறோம். அந்த மாதிரி சேமித்த காசை என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். முதல் சேமிப்பாக வந்து மாத சேமிப்பு. இப்போ மாத சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது நாள் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ஒன்றரை மாதம், ஒரு மாதம் இருபது நாள் வந்து வரும். அப்படிங்கிறப்ப ஒரு மாதத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வீதம் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஸோ ஒரு மாதத்துக்கு ஆயிரம் அப்படின்னா ஒன்றரை மாதத்துக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூபா, அந்த இருபது நாளைக்கும் வந்து ஐநூறுரூபாயாக வந்து எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இந்த மாத சேமிப்பில் நம்ம சேமிச்சிருக்க அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேமிக்க போகிறோம். கம்பல்சரியாக இந்த சேமிப்பை நம்ம அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னா மாத சேமிப்பில் ஒன்றரை மாதத்துக்கும் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயை நம்ம எடுத்து வச்சு சேமிக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வந்து சம்பளம் வருது அப்படின்னா அதுலேருந்து மினிமமாக பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது சேமிப்புக்காக ஒதுக்கணும். மேக்சிமம் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதை வந்து சேமிப்புக்காக ஒதுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திரும்பி பார்க்கும்போது இவ்வளோ நாள் சம்பாரிச்சு என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தெரியாமலே போயிடும். ஸோ அதனால தான் வந்து சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாதமும் நம்ம சம்பளம் வாங்கும்போது அதில் உங்களால் ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நான் மினிமமாக சொல்லியிருக்கேன், எவ்வளவு முடியுதோ அதை வந்து எடுத்து வச்சு சேமிக்க பழகுங்க.
இப்போ சேமிக்கவே முடியலைன்னு சொல்கிறவங்களுக்காக தான் நான் இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஐம்பது நாள் சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாயும் போட்டுக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் போட்டுக்கலாம். உங்களோட வருமானத்தை பொறுத்து இந்த டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. நான் மினிமமாக ஐயாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ மாத சேமிப்பில் ஆயிரத்தி ஐநூறுரூபா சேமிச்சிருப்போம். அடுத்தது வார சேமிப்பில் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத சேமிப்பு வந்து சம்பளம் வந்ததுமே நம்ம எடுத்து வச்சு சேமிக்கிறது தான் இந்த மாத சேமிப்பு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வார சேமிப்பு. வாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வாரம் வரும். நம்ம ஐம்பது நாள் அப்படிங்கிறப்ப ஏழு வாரம் வரும். ஒரு வாரத்துக்கு நூறுரூபா வீதம் நம்ம சேமிக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்ம பண்ணுற செலவுகள்லேருந்தே நம்மளால் இந்த நூறுரூபாயை வந்து சேமிக்க முடியும். மளிகை பொருளாக இருக்கட்டும், இல்லை காய்கறி ஆகட்டும், இல்லை அந்த வாரத்தோட நான்வெஜ் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வேறு என்ன செலவுகள் பண்ணுறாலும் அந்த செலவுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி கூட ஒரு வாரத்துக்கு நூறுரூபா அப்படிங்கிறது நம்மளால் சேமிக்க முடியும். கண்டிப்பாக இது வந்து மினிமமான அமௌண்ட்டு தான். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏழு வாரத்துக்கும் நூறுரூபா வீதம் அப்படின்னா எழுநூறுபா வந்து சேமிச்சிருப்போம். மாத சேமிப்புலையும் வார சேமிப்புலையும் மொத்த அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்து சேமிச்சிருப்போம். ஸோ நம்மளோட டார்கெட் வந்து ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறப்போ இந்த ஐயாயிரம் ரூபாயில ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ரிமைனிங் உள்ள அமௌண்ட்டை தான் நம்ம தின சேமிப்பில் பண்ண போகிறோம். ஸோ மொத்தமாக ஐம்பது நாள் சேமிப்பு அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாயை வந்து நான் ஐம்பதால் டிவைட் பண்ணியிருக்கேன். ஐம்பது நாள் அப்படிங்கிறதுனால ஐம்பதால் டிவைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஐம்பத்தி ஆறு ரூபாய் வீதம் வரும். ஐம்பது நாளைக்கும் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா வந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ஐம்பது நாளைக்கும் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா வந்து நம்மளால் சேமிக்க முடியும் தின சேமிப்பில். ஸோ மொத்தமாக இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு ப்ளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு சேர்த்து நம்மளால் ஐயாயிரம் ரூபாய் வந்து இந்த சேமிப்பில் நம்மளால் ஐம்பது நாளில் வந்து சேமிக்க முடியும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு சேமிப்புலையும் நம்ம சொல்லக்கூடிய இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஐம்பது நாளில் நம்மளாலையும் ஐயாயிரம் ரூபாய் வந்து சேமிக்க முடியும். இது ரொம்ப பெரிய தொகையா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம். சேமிக்கவே முடியல, என்கிட்ட சேமிப்பே இல்லைங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய தொகை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம சேர்க்குற இந்த தொகை தான் வந்து ஒரு காலகட்டத்தில் பெரிய லம்சமான அமௌண்ட்டாக கிடைக்கும். ஐம்பது நாளுக்கு நம்ம வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து சேமிச்சிருக்கோம். அந்த ஐயாயிரம் ரூபாயை வந்து ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் அப்படின்னு எஃப்டியில் போடலாம். அப்படிங்கும்போது எஃப்டியாக போடும்போது, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போடும்போது நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட்டும் வரும். திரும்ப அதை வந்து நம்ம எஃப்டியாக கூட போட்டுக்கலாம். இப்போ அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நகை ரேட் வந்து இன் ஒவ்வொரு நாளைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து கோல்டு காயினாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அது நம்ம ஃப்யூச்சரில் வந்து அதை விற்கிறோம் இல்லை வேறு ஏதோ வந்து நகையாக செய்ய கொடுக்குறதுன்னா கூட நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காயினாக வாங்கிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. கடன் இல்லாமல் இருந்ததுனாலே நம்மளால் வந்து சேமிக்க முடியும். இந்த மாதிரி நம்மளோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் நம்மளோட சேமிப்பையும் அதிகமாக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும்.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் வந்து ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ வந்து அது இன்னும் வந்து பல்மடங்காக பெருகும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஐம்பது நாள் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபான்னு சேமிக்க முடியும். அதை வந்து ஒரு எஃப்டியாவோ கோல்டு காயினாவோ அந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது நம்மளோட சேமிப்பு பெருகும். இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பை வந்து சேமிக்க வந்து தொடங்குங்க. உங்களோட சேமிப்பையும் வந்து பெருக்குங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.